இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் தினை பொங்கல் செஞ்சிடலாம். தினையும் சிறுபருப்பும் நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊ ஊற வச்சுருக்கேன். ஒரு மூணு நாலு தடவை கழுவிடுங்க தினை அரிசியை. ஃபஸ்ட்டு இதில் நெய் தடவிக்கங்க, அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. இதுக்கு தேவையான தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒன்றரை அழாக்கு வந்து தென்னை அரிசியும் அரை அழாக்கு வந்து சிறுபருப்பும் எடுத்திருக்கேன். அதாவது நூறு கிராம் சிறுபருப்பு, முந்நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி மொத்தம் ரெண்டு அழாக்கு ரெண்டு அழாக்கு ஒரு அஞ்சு அழாக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு மூணு நாலு அஞ்சு அழாக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இது சாதா அரிசி மாதிரி தான் தண்ணி வைக்கணும். இப்போ தென்னை அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இப்போ வந்து நூறு கிராம் சிறுபருப்பை போட்டுக்கலாம். இது வந்து சாதாரணமாக அரிசிக்கு செய்கிற மாதிரி தான் செய்யணும். அதே அளவுக்கு தான் இதுவும் வேகும். ஆனால் நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சா தான் நமக்கு வந்து சாஃப்டாக வேகும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு மூணு விசில் வந்தால் போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஊற வச்சிங்கன்னா நல்லா மூணு விசில் விடுங்க, இல்லைன்னா நாலு விசில் விடணும். தண்ணி மட்டும் அளவு கரெக்டாக வைங்க. ஏன்னா வந்து அதிகமானாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கம்மியாக இருந்தாலும் சாதம் மாதிரி ஆகிடும். இப்போ அந்த ஸ்டவ்வில் வேக போட்டிருக்கேன், அது விசில் வரட்டும். இப்போ நெய் விட்டுக்கலாம். நான் எப்போவுமே எனக்கு பொங்கலுக்கு நெய் கொஞ்சம் கம்மியாக தாங்க விடுவேன், ரொம்ப விட மாட்டேன். ஏன்னா வந்து திகட்டும். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுலேயே நல்லெண்ணெய் கொஞ்சம் கடலெண்ணெய் கலந்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. வாசனையும் சூப்பராக இருக்கும் பொங்கல். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் மிளகை இடித்து வச்சுருக்கேன், இடித்து போட்டுக்கோங்க. பசங்க வந்து தனியாக எடுத்து போட்டுருவாங்க மிளகை. அதனால் இடித்து நீங்கள் அதில் கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியாது, பசங்களும் எடுத்து போட மாட்டாங்க. மிளகு இடித்து வச்சுருக்கேன், போட்டுட்டேன். சீரகம் போட்டுக்கிறேன். அப்படியே உடனே உடனே போட்டுருங்க. சீவனை இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம். ஸ்டவ் நிறுத்திட்டு பெருங்காயம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், தாளிச்சது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா மூணு நாலு விசில் விட்டேங்க. பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வாசமாக இருக்குது பாருங்கள். அந்த பருப்பு வாசனை சூப்பராக இருக்குது பாருங்கள். தென்னை அரிசியில் தான் நம்ம பொங்கல் செய்யணும். மற்ற அரிசியில் நம்ம சாமை குதிரைவாளிலெல்லாம் செஞ்சால் டேஸ்ட் இருக்காது. தென்னை அரிசி கொஞ்சம் நல்லாயிருக்கும் பொங்கலுக்கு. சக்கரை பொங்கலுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தாளிச்சதை ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், மிளகு நல்லா இடித்து கருவேப்பிலை, பெருங்காயம், சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. இந்த கடாய் வேஸ்ட் பண்ணாமல் இந்த பொங்கலை கொஞ்சம் போட்டு அதுலேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொத்தமல்லியும் போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வரகரிசி பொங்கல். இந்த சட்னி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள் சிஸ்டர்ஸ் கிச்சனில். இந்த ப்ளஸ் டூவில் பாஸ் ஆனவங்களுக்கும் நல்லா வந்து சந்தோஷம், ஃபெயில் ஆனவங்களும் சந்தோஷப்படுங்க. யாரும் மார்க் எடுக்கலைன்னு வருத்தப்படாதீங்க. மார்க் எடுக்காதவங்க நல்லா உயரவும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வழி ஒரு வழி வந்து கடவுள் கண்டிப்பாக காமிப்பார். அதனால் வருத்தப்படாதீங்க, தைரியமாக இருக்கங்க இருங்க. பசங்களுக்கு வந்து தைரியம் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து நீங்கள் மார்க்கு கம்மியாக எடுத்தாலும் அதிகமாக எடுத்தாலும் வருத்தப்படாதீங்க. அடுத்த தடவை வந்து அதை ஃபில் பண்ணி நீங்கள் நல்லா முன்னேறலாம். என்னோட வாழ்த்துக்கள். ஃபைல் ஃபெயிலானவங்களுக்கும் வாழ்த்துக்கள், பாஸ் ஆனவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா உங்களுக்கு தான் நிறைய முன்னேற வாய்ப்பு இருக்கும். இது வந்து ஒரு என்கரேஜ் மாதிரி. இப்போ வந்து நீங்கள் ஃபெயில் ஆகிட்டா ரொம்ப கவலைப்பட வேணாம். இது வந்து ஒரு என்கரேஜ் மாதிரி தான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.